தேவனாகிய கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். அதில் மனிதர்களையும் படைத்தார். அந்த மனிதர்கள் அநேக ஆண்டுகள் சென்ற பிறகு தேவனுக்கு விரோதமாக அக்கிரமங்கள், அநியாயங்கள், பாவங்கள் ரொம்ப அதிகமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த தேவனாகிய கடவுளுக்கு மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. அவருக்கு ரொம்ப துக்கப்பட்டார். ஏன் தான் அந்த மனுஷன் நம்ம படித்தோம், இந்த மனுஷன் நம்ம படிக்காமலே இருந்துட்டு இருக்கலாமேன்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டு, வேண்டாம் வேண்டாம், இப்போ அந்த மக்களை நமக்கு வேண்டாம், உலகத்தை நம்ம தண்ணீரால் அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறார். நோவா என்ற ஒரு மனுஷன் அங்கே பார்க்குறாரு. அந்த நோவா என்பவன் தேவனாகிய கடவுளுக்கு பயந்த ஒரு மனிதனாக, ஒரு நீதிமானாக இருக்கிறத அங்கே பார்க்கிறார். தேவன் என்ன செய்கிறாருன்னா, அந்த நோவா இடத்துல போய், நோவாவே, இதோ இந்த மக்கள் ரொம்ப அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டாங்க, என்னால் அதை தாங்க முடியல, நான் அந்த மக்களை நான் அழிக்க போகிறேன், ஆனால் உன்னை நான் காப்பாற்ற நான் விரும்புகிறேன், உனக்காக உன் குடும்பத்துக்காக ஒரு பேழை ஒன்று கட்டு, அந்த பேழைக்குள்ளே நீங்கள் போயிடுங்க, அதில் தஞ்சம் அடையும் போது நான் பெரு வெள்ளத்தை அனுப்பி விரோதமாக அந்த மக்கள் செஞ்ச அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாம் செஞ்சாங்களோ அவங்கள நான் இந்த தண்ணியில் நான் அழிச்சிடுறேன். அது சொல்லும்போது நோவா அதை முழு மனசோடு ஏற்றுக்கிட்டு தன் குடும்பத்தோடு சேர்ந்து தன் 3 மகன்கள் நோவாவுக்கு, அவன் மருமக்கள் மொத்தம் 8 பேர் அந்த பேழை கட்டுறாங்க. நோவா என்பவர் என்ன செய்யறாருன்னா, மக்களுக்கு போய் சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரி வெள்ளம் வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது, தயவுசெய்து எல்லாரும் மனம் திரும்புங்க, தேவனாய் கடவுளை ஏற்றுக்குங்க, வெறும் வெள்ளம் அனுப்பி வெள்ளம் யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவரெல்லாம் அழிக்க போறாருன்னு சொல்லிட்டு நோவா ஏறக்குறைய ஒரு 100 வருஷமா அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. நோவா அந்த பேழை கட்டும்போது 500 வருஷம், முடிக்கும்போது 600 வருஷம். 100 வருஷமா ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணியும் கூட மக்கள் வந்து உணரவில்லை. கடைசி நேரத்தில் பெரும் வெள்ளம் வந்தது. யாரெல்லாம் தேவனாகிய கடவுளை ஏற்றுக்கலையோ, அவர் நம்பலையோ, தண்ணீரில் அழிஞ்சு போயிட்டாங்க. தேவனாகிய கடவுளை ஏற்றுக்கொண்ட நோவா அவர் குடும்பத்தார் அந்த பேழைக்குள்ளே போயிட்டு காப்பாற்றப்பட்டாங்க. தேவனாகிய கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமா இப்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாரு. நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து பாவத்திலிருந்து, உங்களுடைய பாவ சந்தோஷத்திலிருந்து எல்லாரும் நீங்கள் மனம் திரும்புங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவான போதனை ஏற்றுக்குங்க. ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்குறாரு. ஏற்றுக்க மாட்டேன், நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் ஏற்றுக்கணும், பிடிவாதம் இருக்குன்னு சொன்னா, தேவனாகிய கடவுள் எப்படி நோவா காலத்தில் பெரும் வெள்ளத்தை அனுப்பி இந்த உலகத்தை அழிச்சாரோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனாகிய கடவுள் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கலையோ, அவரை நம்பலையோ, அவருடைய போதனைகளை நம்பலையோ, அவருடைய அன்பின் போதனைகளை நம்பலையோ, அவர் எல்லோரும் ஒன்றா இணைக்கிறதுக்காக நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ போதனை செஞ்சாருங்க. தயவுசெய்து அந்த போதனைகளை நீங்கள் படிங்க. அவர் நம்ம எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிறதுக்காக, எல்லா மக்களையும் ஒரே இறைவனாகிய தேவனாகிய கடவுளை வணங்குன்றதுக்காக தாங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்துக்கு வந்தாருங்க. அவர் நமக்காக, நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக சிலுவையில் மரிச்சாருங்க. 3 நாளில் அந்த தேவனாகிய கடவுள் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனை எழுப்பினாருங்க. இதை முழு மனசோட நம்ம நம்பி வந்தோம்னா நம்ம பாவம் அக்கிரமம்லாம் மன்னிக்கப்படும். தேவனாகிய கடவுளோட நம்முடைய ஆன்மா நம்ம மரித்தாலும் அவரோட வாழுங்க. இல்லை நான் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னால், தேவனாகிய கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக அக்னியால யாரெல்லாம் அவர் ஏற்றுக்கலையோ இந்த அக்னியினாலே இந்த உலகத்தை அழிச்சாரு, இந்த மக்கள் இனத்தை அவர் அழிக்க போறாரு. யாரெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்க எல்லாரும் பரலோகமாகிய அந்த சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு போக போறாரு. இது சத்தியங்க. இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது, 2வது முறை வரும்போது இந்த உலகத்தை நெருப்பால இந்த மக்கள் இனத்தை அழிக்க போறாரு.